Hi friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா காட்டூர் மஞ்சத்திரல் பாலத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இப்போ நான் மஞ்சத்திரல் பாலத்துலேருந்து ஒரு 100 அடி தூரத்தில் நிற்கிறேன். இந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு 100 அடி தூரத்தில் ஒரு பிளாட் ஒன்று, 2000 சதுர அடி பிளாட் ஒன்று விலைக்கு வருது. இதில் எதெல்லாம் பண்ணலாம்னா ஹாஸ்பிட்டல், அதாவது கமர்ஷியலாக ஒரு ஆஃபீஸ் போடலாம் அல்லது வீடு கட்டிட்டு குடியிருக்கலாம். இந்த ஏரியால இடமே கிடைக்காது. இந்த ஏரியால இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு 2000 சதுரடி. வாங்க நம்ம ஸ்பாட் விற்க நினைக்கிற உங்களுக்கு சொத்துக்களை எங்களுக்கு Trichy property மூலமா விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கு கீழே கொடுத்து நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஆஃபர்ஸ் வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம வந்து இந்த வழியாக தான் நம்ம போகணும். இதான் காவிரி நகர். ஸ்பாட் நம்ம நெருங்கிட்டோம். எங்க நம்ம நிற்கிற இடத்துல இருந்து ஒரு 50 அடி தூரத்துல அந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதான் மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்ல இருந்து ரெண்டாவது பிளாட்டு. இங்கேருந்து அத்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும். இங்கேருந்து அந்த மரம் வரைக்கும் வரும். 1600 சதுரடி. இதுக்கு முன்னாடி நம்ம 2000 சதுரடி நம்ம சொல்லியிருந்தோம். இது டிடிபி அப்ரூவ் பிளாட்டு. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இருக்குது. இப்போ இதில் என்னென்னலாம் பண்ணலாம்னாக்க ஒரு கிளினிக் வைக்கலாம் அல்லது வீடு கட்டிட்டு குடியிருக்கலாம். பங்களா ஸ்டைலில் ஆப்போசிட்லாம் வீடுகள் இருக்குது. எல்லா வசதிகளுமே பக்கத்தில் இருக்குது. 24 ஹவர்ஸ் இங்கே ரஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. இது ஒரு சதுரடி வந்து 5000 தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் இங்கே இடம் அமையிறது கஷ்டம். விருப்பம் கனெக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for Trichy property.